ஓம் விநாயகனே போற்றிவோம். ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றிவோம். ஓம் அரச மரத்தடி அமர்ந்தவனே போற்றிவோம். ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றிவோம். ஓம் அருகினில் மகிழ்பவனே போற்றிவோம். ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றிவோம். ஓம் ஆனை முகத்தானே போற்றிவோம். ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றிவோம். ஓம் ஆதி மூலமானவனே போற்றிவோம். ஓம் ஆனந்த வடிவினனே போற்றிவோம். ஓம் இமவான் சந்ததியே போற்றிவோம். ஓம் இடரைக் களைபவனே போற்றிவோம். ஓம் ஈசன் தலைமகனே போற்றிவோம். ஓம் ஈகை நெஞ்சினனே போற்றிவோம். ஓம் உண்மை பரம்பொருளே போற்றிவோம். ஓம் உலகத்தின் தலைவனே போற்றிவோம். ஓம் ஊர்தோறும் உறைபவனே போற்றிவோம். ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே போற்றிவோம். ஓம் எளியோர்க்கெளியவனே போற்றிவோம். ஓம் என்னுயிர் தந்தையே போற்றிவோம். ஓம் எங்கும் நிறைந்தவனே போற்றிவோம். ஓம் எருக்கம்பூ சூடுபவனே போற்றிவோம். ஓம் ஏழை பங்காளனே போற்றிவோம். ஓம் ஏற்றமளிப்பவனே போற்றிவோம். ஓம் ஐங்கரம் படைத்தானே போற்றிவோம். ஓம் ஐந்தெழுத்தான் மகனே போற்றிவோம். ஓம் ஒப்பில்லாத ஒருவனே போற்றிவோம். ஓம் ஒளிமயமானவனே போற்றிவோம். ஓம் ஓங்கார பொருளே போற்றிவோம். ஓம் ஔவை கருளினாய் போற்றிவோம். ஓம் கருணாமூர்த்தியே போற்றிவோம். ஓம் கரணத்தில் மகிழ்பவனே போற்றிவோம். ஓம் கணநாதனே போற்றிவோம். ஓம் கணேசமூர்த்தியே போற்றிவோம். ஓம் கண்கண்ட தெய்வமே போற்றிவோம். ஓம் கலியுக தெய்வமே போற்றிவோம். ஓம் கற்பக விநாயகனே போற்றிவோம். ஓம் கந்தனுக்கு அண்ணனே போற்றிவோம். ஓம் கருணை கடலே போற்றிவோம். ஓம் காருண்ய மூர்த்தியே போற்றிவோம். ஓம் கிருபா சமுத்திரமே போற்றிவோம். ஓம் கீர்த்தி மிக்கவனே போற்றிவோம். ஓம் குட்டில் மகிழ்பவனே போற்றிவோம். ஓம் குறைகள் தீர்ப்பவனே போற்றிவோம். ஓம் குணத்தில் குன்றே போற்றிவோம். ஓம் குற்றம் பொறுத்தாய் போற்றிவோம். ஓம் கூத்தன் பிள்ளாய் போற்றிவோம். ஓம் கொழுக்கட்டை ஏற்பாய் போற்றிவோம். ஓம் கோவிந்தன் மருகனே போற்றிவோம். ஓம் சடுதியில் அருள்வாய் போற்றிவோம். ஓம் சங்கடஹரனே போற்றிவோம். ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றிவோம். ஓம் சிறிய கண்ணினாய் போற்றிவோம். ஓம் சித்தம் தெளிவிப்பாய் போற்றிவோம். ஓம் சுருதியின் கருத்தே போற்றிவோம். ஓம் சுந்தர வடிவினனே போற்றிவோம். ஓம் ஞாலம் காப்பவனே போற்றிவோம். ஓம் ஞான முதல்வனே போற்றிவோம். ஓம் தந்தம் உடைத்தவனே போற்றிவோம். ஓம் தந்தம் ஏந்தியவனே போற்றிவோம். ஓம் தும்பிக்கை முகனே போற்றிவோம். ஓம் துயர் தீர்ப்பவனே போற்றிவோம். ஓம் தெய்வக் குழந்தாய் போற்றிவோம். ஓம் தேவாதி தேவனே போற்றிவோம். ஓம் தொந்தி விநாயகனே போற்றிவோம். ஓம் தொப்பை அப்பனே போற்றிவோம். ஓம் தோன்றாத துணையே போற்றிவோம். ஓம் நம்பினாரை காப்பாய் போற்றிவோம். ஓம் நான்மறை காவலனே போற்றிவோம். ஓ நீதி நெறி மிக்கவனே போற்றிவோம். ஓ நீர்க்கரை அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் பழத்தை வென்றாய் போற்றிவோம்.
ஓம் பக்தரை காப்பாய் போற்றிவோம். ஓம் பரிபூரணமானாய் போற்றிவோம். ஓம் பாரதம் எழுதினாய் போற்றிவோம். ஓம் பிரணவப் பொருளாய் போற்றிவோம். ஓம் பிள்ளை கடவுளே போற்றிவோம். ஓம் பிரம்மச்சாரியே போற்றிவோம். ஓம் பிள்ளையார் அப்பனே போற்றிவோம். ஓம் பிறவி பிணி தீர்ப்பாய் போற்றிவோம். ஓம் பிள்ளை மனத்தானே போற்றிவோம். ஓம் புண்ணிய மூர்த்தியே போற்றிவோம். ஓம் பெரிய கடவுளே போற்றிவோம். ஓம் பேரருள் மிக்கவனே போற்றிவோம். ஓம் பேதம் தவிர்ப்பவனே போற்றிவோம். ஓம் மஞ்சளில் வாழ்பவனே போற்றிவோம். ஓம் மகிமை நிறைந்தவனே போற்றிவோம். ஓம் மகா கணபதியே போற்றிவோம். ஓம் முதல் பூஜை ஏற்பவனே போற்றிவோம். ஓம் முழு முதல் கடவுளே போற்றிவோம். ஓம் முக்கண்ணன் மகனே போற்றிவோம். ஓம் முக்காலம் உணர்ந்தாய் போற்றிவோம். ஓம் மூஞ்சுரு வாகனனே போற்றிவோம். ஓம் மெய்யான தெய்வமே போற்றிவோம். ஓம் மேன்மை மிக்கவனே போற்றிவோம். ஓம் வல்லப்ப கணபதியே போற்றிவோம். ஓம் வரசித்தி விநாயகனே போற்றிவோம். ஓம் வாழ்வு தரும் வள்ளலே போற்றிவோம். ஓம் வானவர் தலைவனே போற்றிவோம். ஓம் விக்னேஸ்வரனே போற்றிவோம். ஓம் விக்ன விநாயகனே போற்றிவோம். ஓம் வியாசருக்கு உதவினாய் போற்றிவோம். ஓம் விடலைக்காய் ஏற்பாய் போற்றிவோம். ஓம் வீதியில் உறைவாய் போற்றிவோம். ஓம் வெள்ளை மனத்தாய் போற்றிவோம். ஓம் வெற்றி அளிப்பாய் போற்றிவோம். ஓம் வேழ முகத்தவனே போற்றிவோம். ஓம் வையம் வாழ்விப்பாய் போற்றி போற்றிவோம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.